சரியா? ஜீவனுக்கு போகிற வாசல் டேஸ், அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ஐயா எந்திரிச்சு சத்தம் பதில் சொல்லுங்க. ஜீவனுக்கு போகிற வாசல் டேஸ், அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். சரியா தெளிவா சொல்லணும் சார். இல்ல, இது அதுக்கு முன்னால ஒரு வேர்டு வரும். சரி, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் சரியா சொல்லியிருக்காரு. கொஸ்டின் பாஸ் பண்ணிடலாமா? தெரிஞ்சா இங்க சொல்லுங்க, எந்திரிச்சு சொல்லுங்க. பக்கத்துல சொன்னா எனக்கு கேட்காது. சரியா? கொஸ்டின் இந்த பக்கம் பாஸ் பண்ணிடலாமா? ஜீவனுக்கு போகிற வாசல் டேஸ், அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். சரி, இந்த பக்கம் சொல்லுங்க ஆன்சர் தெரிஞ்சா. சரியான ஆன்சர். கைதட்டுங்க. எந்த மனிதன் காவலில் வைக்கப்பட்டார் என்று கேள்விப்பட்டு இயேசு கலிலேயாவுக்கு சென்றார்? எந்த மனிதன் காவலில் வைக்கப்பட்டார் என்று கேள்விப்பட்டு இயேசு கலிலேயாவுக்கு சென்றார்? டக்குன்னு சொல்லுங்க, முழுசா சொல்லுங்க. Very good. சரி, உங்களுக்கான கேள்வி. இயேசு அழைத்த செபதேயுவின் குமாரனாகிய இந்த இரண்டு சகோதரர்களின் பெயர் என்ன? இயேசு அழைத்த செபதேயுவின் குமார் குமாரனாகிய இந்த இரண்டு சகோதரர்களின் பெயர் என்ன? எந்திரிச்சு சத்தமா சொல்லுங்க.
யாக்கோபு, யோவான்.
ஆ, very good. உங்களுக்கான கொஸ்டின். பைபிள் ரெஃபர் பண்ணக்கூடாது. ஆ சரி, பைபிள் நீங்க பைபிள் க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க.
இது நீ நல்லா இருக்கே, வேத வினாவில பைபிளை திறந்து வச்சுக்கிட்டு உங்களை.
பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று இயேசு யாரிடம் கூறினார்?
ஏ ஏ ஐயா.
தப்பு. அது அவன்
இல்ல இல்ல இன்னும் இன்னொரு ரெண்டு பேரும் சொல்லியிருக்காரு. அதாவது என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று இயேசு யாரிடம் கூறினார்? சரி, சரியான. உங்களுக்கான கொஸ்டின் கரெக்டா சொல்லணும், சரியா? நாலு பேர் கட்டிலில் யாரை சுமந்து கொண்டு இயேசுவிடம் வந்தார்கள்? Correct answer. உங்களுக்கான கொஸ்டின், எந்த வல்லமையினால் இயேசு பிசாசுகளை துரத்தினதாக கூறினார்கள்? கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த வல்லமையினால் இயேசு பிசாசுகளை துரத்தினதாக கூறினார்கள்? சரி, கொஸ்டின் பாஸ் பண்ணிடலாமா? சரி, நீங்க தாவீதுக்கு சொல்லுங்க கரெக்டா. எந்த வல்லமையினால் இயேசு பிசாசுகளை துரத்தினதாக கூறினார்கள்? அதுக்கு முன்னால ஒரு வேர்டு வரும். சரி, இந்த இந்த கொஸ்டின் மார்க் ஆ இல்ல இல்ல சரி, இந்த இதுக்கு மைனஸ் இது மார்க் வேண்டாம். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். கையெழுத்து சபூன், கையெழுத்து சபூன் உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு மைனஸ் போடவா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.